வேதனைகள் உண்டு. லைஃப் பார்ட்னர்னாலையும் பெருசாக நிம்மதி கிடையாது. மனசுக்கு பிடிச்ச மாதிரியான லைஃப் எடுத்துட்டாங்க அப்படின்னா பரவாயில்ல, இல்லை அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து மாட்டிக்கிறாங்க. நிறைய பேருக்கு இந்த அஃபையரு, அதாவது இளமையில ஒரு காதல் வந்தது, அந்த காதல் கை கூடவே இல்லை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை தேடி நகர்றது, இந்த மாதிரி சூழ்நிலை யாருக்கு இருக்கும் அப்படின்னா எதிர்பாராமல் பார்க்குறோம், கரெக்டாக வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த மாதிரி நிலைகள்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். அது இந்த பெண் பிள்ளைகள் என்ன போராடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தையும் விட்டு கொடுக்கக்கூடாது, தன்னுடைய கௌரவம் ரொம்ப முக்கியம், அந்த அந்த குடும்பத்தினுடைய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுன்றதுக்காக அவ்வளோ மெனக்கிடுவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்க யாருமே அவங்கள புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. பார்த்து பார்த்து உழைப்பெடுக்கிறாங்க, அவ்வளோ வேலை பார்க்குறேன், அவ்வளோ கஷ்டப்படுறேன், பட் யாருக்குமே அது புரியவே மாட்டேங்குது. பிள்ளைங்களுக்காக கஷ்டப்படுறேன், ஒரு கட்டத்தில் வந்துட்டு என்னோட உடன் பிறந்தவங்களுக்காக கஷ்டப்பட்டேன், இவ்வளோ பண்ணியிருக்கேன், இங்கிட்டும் நல்லவங்கன்னு பேர் கிடையாது, அங்கிட்டும் நல்லவங்கன்னு பேர் கிடையாது. புறமாத மகர ராசி பெண்கள் கிடையாது. வாழ்க்கை துணை சரியா இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் தன்னோட பேரை கெடுத்துக்கிட்டு அவமானப்பட்டு தன்னோட வாழ்க்கையை வேறு விதமாக மாற்றிட்டு போகிறது நிறைய பேருக்கு உண்டு. மகர ராசியில பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு உண்டு. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே எனக்கு ஒரு பாதை நான் அமைச்சுக்கிட்டேன் அப்படின்னா அதில் ரொம்ப தனிமையை வந்து ரொம்ப அவஸ்தைக்குள்ளாருது. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா போதுங்க இவ்வளோதான் அந்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை போதும் போதுன்ற அளவுக்கு அவ்வளோ பாடங்களை கற்றுக் கொடுத்துருச்சு, அவமானத்தை கற்றுக் கொடுத்துருச்சு, எனக்கு தேவையே இல்லைங்க.